வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனி வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். இவரை பற்றிய தகவல் தெரிந்தால் தெரியப்படுத்துமாறு ஏற்கனவே ஒரு அறிவித்தலை வழங்கியிருந்தோம். உறவுகள் யாரேனும் தெரியவில்லை என்று நினைக்கின்றேன். யாரும் தெரியப்படுத்தவில்லை. அவர் தொடர்பாக கிடைக்கப்பட்ட விவரங்களை பார்த்தால், ஜித்தா கிங் ஃபஹத் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றியே இவர் உயிரிழந்திருக்கின்றார். இவர் இலங்கையைச் சேர்ந்தவர். ஜித்தாவில் உயிரிழந்திருக்கின்றார். ஆகவே கிங் ஃபஹத் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக அறிய முடிகின்றது. அவருக்கு எமது ஊடகம் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிய தெரிவித்துக் கொள்கின்றோம். வாருங்கள், நேரடியாக நேற்றைய கேள்விகளை பார்த்து விடுவோம் முதலில், பிறகு செய்திகளை பார்ப்போம். நிறைய உறவுகள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றீர்கள். எமது ஊடகம் சார்பாக நாமும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தோம். உங்கள் பகுதிகளில் மிக சிறப்பான முறையில் உங்கள் அறையில் பொங்கல் கொண்டாடிய உறவுகள் இருந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். ஒன்று இரண்டு உறவுகளுக்கு புகைப்படம் கூட எடுத்து அனுப்பியிருந்தார்கள். உங்களுடைய அறையில் மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு சிறிய ரூமில் பொங்கல் கொண்டாடி இருக்கின்றார்கள் சவுதி அரேபியாவால் எமது உறவுகள். வணக்கம் அண்ணா, நான் சவுதி அரேபியா அல் ஹாசிமில் இரண்டு வருடங்களாக ஓட்டுநராக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். என்னுடைய கேள்வி என்னவென்றால், நான் இரண்டு வருடங்கள் முடிய எனக்குரிய service end of the service money கொடுப்பார்களா? அப்படி கொடுத்தால் எவ்வளவு வரும் என்று கேட்கின்றார்கள். இது தொடர்பான லிங்க், இது தொடர்பான வீடியோ பதிவு ஒன்று ஏற்கனவே நாங்கள் போட்டிருக்கின்றோம். அது தொடர்பான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன். அதில் சென்று பார்வையிட்டுக் கொள்ளுங்கள். எப்படி இந்த end of the service money கணக்கிட்டுக் கொள்வது தொடர்பான விவரம் ஒன்ற வீடியோவுக்குரிய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன். அதை சென்று பார்வையிடுங்கள். நான் அந்த வீடியோ பதிவு போட்டு கிட்டத்தட்ட இரண்டு வாரங்கள் நான் நினைக்கின்றேன். அந்த லிங்கை சென்று பார்வையிடுங்கள். இன்னும் ஒரு நண்பருடைய கேள்வி என்னவென்றால், டியூட்டி ஃப்ரீயில் பொருட்கள் வாங்கினால் காசு வந்து, அதாவது எக்ஸ்ட்ராவாக பே பண்ண வேண்டி வருமா என்று கேட்கின்றார். நீங்கள் டியூட்டி ஃப்ரீயில் போதுமான சாமான் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். அதற்காக நீங்கள் எங்கேயும் எக்ஸ்ட்ராவாக பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பெரும்பாலான உறவுகள் தாயகம் செல்லும் நேரத்தில் டியூட்டி ஃப்ரீயில் தான் ஆல்கஹால் போன்ற ஏதேனும் பொருட்களை வாங்கிச் செல்கின்றார்கள். அதிகூடிய நிறைகள் வந்தால் தவிர்க்க முடியாத காரணத்தினால் டியூட்டி ஃப்ரீயில் கொஞ்சம் கொஞ்சம் விலை கூட, ஆனால் பொருள் தரமானதாக இருக்கின்றது. பெரும்பாலும் டியூட்டி ஃப்ரீயில் அதிகமான பேர் பொருட்களை வாங்கி தாயகம் கொண்டு செல்கின்றார்கள். சுங்கத்திடம் உங்களுக்கு டாக்ஸோ எந்த அறவீடுகளோ விதிக்கப்பட மாட்டார்கள். ஏற்கனவே சுங்கத்துறையினர் அதற்குரிய பற்றுச்சீட்டுகள் அனைத்தையும் வைத்து உங்களுக்கு பேக்கேஜ் பண்ணி தருவார்கள். ஆகவே டியூட்டி ஃப்ரீயில் பொருட்கள் வாங்கினால் தரமானதாக இருக்கும். இரண்டாவது, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பேமெண்ட் இல்லை. அதிகூடிய நிறை வைத்திருப்பவர்கள் இப்படி செய்தால் நல்லா.
அநேக நண்பர்கள் கேட்கும் பொதுவான கேள்வி இதுவாக இருக்கின்றது. தொடர்ந்து தேர்ச்சியாக, வணக்கம் அண்ணா, நான் குரூப் நிலையில் இருக்கின்றேன், தாயகம் சென்றால் மீண்டும் விசிட் விசாவில் வர முடியுமா? கண்டிப்பாக நீங்கள் குரூப் நிலையில் இல்லை, எந்த நிலையில் இருந்தாலும் நீங்கள் தாயகம் சென்றால் மீண்டும் வரலாம். ஆனால் சவுதி அரேபியாவில் உங்களுக்கு பாரதூரமான வழக்குகள் இருக்கக்கூடாது. அதாவது ரெட் லிஸ்ட் என்ற அடிப்படையில் நீங்கள் உள்வாங்கி இருக்கக்கூடாது. அப்படி இல்லை என்றால் மீண்டும் விசிட் விசாவல்ல, புதிய விசா என்ன, எந்த விசாவிலும் சவுதி அரேபியா வரலாம். இதே நேரத்தில் குரூப் நிலையிலிருந்து நீங்கள் தாயகம் சென்றாலும் உங்களுடைய இகாமா காலங்கள் முடிவடை முடிவடைந்திருக்க வேண்டும் என்பது முதல் நிபந்தனை. இகாமா காலங்கள் முடிவடைந்திருந்தால் நீங்கள் வரலாம். ஹாய், வணக்கம் அண்ணா, என்னுடைய பெயர் ரிஃபான். ரிஃபான், நான் சவுதி அரேபியாவில் விசிட் விசாவில் தான் வந்தேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மூன்றாம் மாதம் ஐந்தாம் தேதி வந்தேன். பெரும்பாலும் நான் நினைக்கின்றேன் பத்து மாதங்கள் ஆகிவிட்டது என்று நினைக்கின்றேன். எனது விசா மூன்று மாதத்துக்குள் ஒரு தடவை ரினியூ பண்ண வேண்டாம். பட் என்னிடம் பணம் இல்லாத காரணத்தினால் ரினியூவல் பண்ணவில்லை. தற்பொழுது பதினோரு மாதங்கள் ஆகின்றது என்று சொல்லியிருக்கின்றார். இப்போது நான் நாட்டிற்கு போவதென்றால் என்ன செய்வது? எல்லோரும் சொல்கின்றார்கள் ஃபைன் கட்ட வேண்டும், இல்லாவிட்டால் சிறை தண்டனை தான் என்று கூறுகின்றார்கள். ஃபைன் கட்டுவது என்றால் என்னிடம் பணம் இல்லை. இந்த நிலையில் நான் நாட்டுக்கு செல்வது என்றால் என்ன செய்வது? தயவு செய்து எனக்கு இதற்குரிய விளக்கமா விளக்கம் தரவும் என்று சொல்கின்றார். நீங்கள் விசிட் விசாவில் இந்த நாட்டுக்கு வேலைக்கு வந்த நீங்கள் உண்மையில் விசிட் விசாவில் இந்த நாட்டுக்கு வருகை தருகின்றீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு நன்றாகவே தெரிந்திருக்கின்றது. மூன்று மாதத்துக்கு ஒரு முறை புதுப்பித்து கொள்ள வேண்டும் என்ற நடைமுறையும் உங்களுக்கு தெரிந்திருக்கின்றது. அதையும் மீறி மூன்று மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் புதுப்பித்து கொள்ளவில்லை. உண்மையில் சவுதி அரேபியா விசிட் விசாக்கள் புதுப்பிப்பதற்காக பஹ்ரைன் ஒன் அரைவல் விசா நபர் ஒருவருக்கு நூற்றி ஐம்பது ரியால் மட்டும், இது போக்குவரத்து செலவு. இதே நேரத்தில் நீங்கள் சவுதி அரேபியாவில் இருந்து பஹ்ரைன் சென்ற அங்கு ஒன் அரைவல் விசா அடிக்க வேண்டுமாக இருந்தால் அதற்குரிய செலவுகள் குறைவாக இருக்கின்றது. குறிப்பாக நீங்கள் சைபர் ஐந்து ஐம்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி மூன்று என்ற எண்ணில் தொடர்பு கொண்டோ, நான் விசிட் விசாவில் வந்தேன், என்னுடைய விசிட் விசா நான் இன்னும் புதுப்பிக்கவில்லை, கிட்டத்தட்ட பத்து மாதங்கள் கடந்து விட்டது, நான் புதுப்பிக்காமல் இருக்கின்றேன், நான் பஹ்ரைன் சென்று புதுப்பித்துக் கொள்ளலாமா என்று கேளுங்கள். இவர்கள் கூட்டிச் சென்று வருகின்றார்கள். நபர் ஒருவருக்கு நூற்றி ஐம்பது ரியால் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். இது போக்குவரத்து செலவு. நீங்கள் விசிட் விசா புதுப்பிப்பதற்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு செலவு இருக்கின்றது. அதை அவர்களிடம் கேட்டு பாருங்கள், என்ன சொல்கின்றார்கள் என்று பார்ப்போம். விசிட் விசாவில் வருபவர்கள் இந்த நிபந்தனைகளை சரியான முறையில் பின்பற்றுங்கள். மீறி செயற்பட்டால் நீங்கள் தான் முழுமையான அபராதத்துக்குரியவர்கள். இதற்கு மன்னிப்பு இல்லை என்றுதான் சொல்ல வேண்டாம். மீகாத் மஸ்ஜிதுல் ஹுபாவில் பார்க்கிங் கட்டணம். மதீனாவில் முக்கிய புனித தலங்களான மஸ்ஜிதுல் ஹுபா மற்றும் துல் மீகாத் மசூதிகளின் புனரமைப்பு மேம்பாட்டு பணிகள் நிறைவடைந்துள்ளன. இதற்கு ஒரு பகுதியாக இங்கு வரும் ஜனவரி இருபதாம் தேதி தொடக்கம் பார்க்கிங் கட்டணம் வசூலிக்கப்படும் என்று நிர்வாகம் சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்தபடியாக உம்ரா வந்த ஒருவர் ஜனாசா நல்லடக்க அறிவிப்பு தொடர்பான அறிவித்தல் ஒன்றை பார்ப்போம். விருதுநகரைச் சேர்ந்த சென்னை வசிக்கும் தமீம் அன்சாரி உம்ராவுக்கு வந்தவர் ஜித்தாவில் வைத்து உயிரிழந்திருந்தார். இவரது அடக்கம் சம்பந்தமான ஆவண சேவைகளை Jeddah Indian welfare forum, Medina சமூக ஆர்வலர்கள் அஸ்ரப் ஆகியோர் செய்தனர். உயர்ந்து கொண்டே செல்கின்றது ரியால். தற்பொழுது நாற்பத்தி மூன்று ரியால்களுக்கு ஆயிரம் இந்திய ரூபாய் கிடைக்கின்றது. நீங்கள் சவுதியில் வாங்கிய முதல் சம்பளத்தின் போது ஆயிரம் ரூபாவுக்கு எத்தனை ரியால் கொடுத்தீர்கள் என்பது ஞாபகம் இருக்கின்றதா? வருடத்தையும் குறிப்பிட்டுக் கொள்ளுங்கள். இதில் மகிழ்ச்சியான விடயம் ஒன்றுமல்ல, இந்தியாவின் பணவீக்கம் அதிகரிக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். பொருளாதாரம் வீழ்கின்றது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு நான்கு தசம் எண்பது இதாக இருந்தது. கிட்டத்தட்ட இருநூற்றி எட்டு ரியாலுக்கு ஆயிரம் ரூபாய் சென்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு கால பகுதியில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு கால பகுதியில் முன்னூற்றி பத்து ரியால் ஆயிரம் ரியால் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இந்திய ரூபாய் மதிப்பு பதினான்கு ரூபாய் இருந்திருக்கின்றது. இதே போன்று இலங்கை உறவுகளும் உங்களுடைய கருத்துக்களை கொமெண்டில் பதிவிடுங்கள். பெரும்பாலும் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு ரியாலுக்கு பன்னிரண்டு ரூபாய், அப்போது சம்பளம் ஐநூறு ரியால் மாதம் என்று சொல்லப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு ஆயிரம் ரூபாவுக்கு நூற்றி நாற்பத்தி ஐந்து ரியால் கொடுத்த உறவுகளும் இருக்கின்றார்கள். ஆகவே இலங்கை வாழ் மற்றும் இந்திய வாழ் உறவுகள், நீங்கள் சவுதியில் வாங்கிய முதல் சம்பளத்தின் போது ஆயிரம் ரூபாவுக்கு எத்தனை ரியால் கொடுத்தீர்கள் என்பது ஞாபகம் இருக்கின்றதா? ஒரு அழைப்புதல் நிகழ்ச்சியையும் பார்த்து விடுவோம். மதீனா மஸ்ஜிதுல் நபவிக்கு அருகில் தமிழ் உணவகம் திறப்பு விழா வருகின்ற பதினேழாம் திகதி திறப்பு விழா காண தயாராகின்றது. தொடர்புகளுக்கு தொண்ணூற்றி ஆறு அறுபத்தி ஐந்து ஐம்பத்தி ஒன்று எண்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு நாற்பத்தி நான்கு.